பெருஜோதி கனிப்பெரும் கரணியரன் பெருஞ்சோதி ஓம் லிங்காய நமக அன்பேனும் பிடியு நூலாகப்படும் மலையே அன்பேனும் கூடில் கூட அரசே அன்பேனும் வலைகுட் படுவரும் பொருளே அன்பேனும் வலைக்கு படுவரும் பொருளே அன்பேனும் கரதமரமுலே அன்பேனும் கரதமரமுலே அன்பேனும் காடத்து அடங்கிடும் காடலே அன்பேனும் இடறிவே அன்பேணும் அமைந்த பேரோரியே அன்பேணுமான அமைந்த பேரோரியே அன்புருவாம் பர சிவமே அன்பு வாம்பிவமே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஓம் ஸ்ரீராம நிவாரண